அத்தியாயம் 15. அஞ்சனாவின் பயத்தினை தெளிய வைக்க வேண்டும் என நினைத்து அவளை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு திரு ஒரு ஜோதிடர் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். விடு திரு, நான் வரல. உனக்கு நான் சொல்றது புரியவே இல்லையா? எல்லாம் புரியுது, நீ கம்முன்னு வா. இல்லைன்னா கோபத்துல இங்கேயே தாலி கட்டிட போறேன். என்ன பாக்குற? என்கிட்ட தாலியும் கைவசம் இருக்கு. வெகு சாதாரணமாக அவன் சொல்லவும், நீ என்ன இப்படி நடந்துக்கிற? அதிர்ச்சியோடு கேட்டார். இந்த ஆசைய விதைச்சது உங்க ஐயா, அதுக்கு அடிக்கடி தண்ணி ஊத்துனது எங்க அம்மா. இப்போ வலிக்க வலிக்க புடுங்கி எறிஞ்சிட்டு வலியோட நான் இருக்கணும்னு சொன்னா எந்த விதத்துல இது நியாயம்? என்னால உன்னை விட்டு கொடுக்க முடியாது. சாகிறதா இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்தே சாகலாம், புரிஞ்சதா? நான் தான் உண்மை என்னன்னு சொல்லிட்டேன்ல. அது உண்மையே இல்லைன்னு நான் சொல்லிட்டேனே. இங்க பாரு, பேசாம வா. உன்னை பேச விட்டா இப்படியே தான் பண்ணுவ. இரு என்றவன் தன் சட்டை பையினுள் கைவிட்டு தாலியை எடுக்க அவளோ திடுக்கிட்டு விழித்தாள். எனக்கு எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். இங்க இப்பவே இதை உன் கழுத்துல கட்டிட்டு போயிட்டே இருப்பேன். எப்படி வசதி? அதன் பிறகு அவள் பேசவே இல்லை. எப்படி பேசுவா? அது இந்த அமைதி ரொம்ப நல்லா இருக்கு. அவளோடு இணைந்து அவன் உள்ளே சென்றான். ஜோதிடரின் முன் அமர்ந்து தங்களை பற்றி சொன்னவன் தங்கள் இருவரின் ஜாதகத்தினையும் முன்வைத்தான். அதை எடுத்து மாறி மாறி பார்த்த ஜோசியர், இரண்டு ஜாதகமும் அமோகமா பொருந்தி இருக்கு. கல்யாணம் பண்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. யார் சொன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு? கேட்டியா அஞ்சு, இப்ப என்ன சொல்ற? நான் தான் வேற ஒருத்தனை காதலிக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அதையே சொல்லாத, அது எங்க அம்மாவுக்காக நீ சொன்ன பொய். இல்லைன்னு எந்த கோவில்ல வந்து சத்தியம் பண்ணணும் திரு? சற்று யோசித்தவன், திருமணல்மேடு போறோம்ல, அங்க வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம் என்றிட, சரி திரு, அது வரைக்கும் என்னை பார்க்க வர்றேன்னு வந்துடாத என சொல்லி அவள் சென்றாள். இப்போது அவளுக்கு கோபம் அந்தகனின் மீது பாய்ந்தது. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வாரமா ஆளவே காணோம். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? ஒருவேளை நம்மளை மறந்துட்டானோ? நாம தான் அவனை நினைச்சு மனசை பறி கொடுத்துட்டோமோ? இப்படி ஒரு நினைப்பு வந்ததும் அவள் உள்ளம் வெடவெடவென நடுங்கத் தொடங்கியது. அந்தகா! பலவீனமாய் அவளது அழைப்பு இருந்தது. அந்த அழைப்பிற்கு பதில் அழைப்பு வரவே இல்லை. அவளது மனம் கொஞ்சம் கொஞ்சமாய் சஞ்சலம் அடைய தொடங்கியது. தன்னை சுற்றி நடப்பது என்ன, எது நிஜம் என்ற குழப்பம் வேறு. எதையும் அஞ்சனாவால் தாங்க முடியவில்லை. அந்தகனை அழைத்து அழைத்து பார்த்து சோர்ந்ததுதான் மிச்சம். அன்று அவள் கையால் உணவு வாங்கி கொண்டதோடு சரி, அவனை காணவே இல்லை. திருவின் நடவடிக்கையால் தான் கோபமாக இருக்கின்றான், வந்து விடுவான் என்று பார்த்தால் அவனை காணவே இல்லை. இப்போது அவன் வருவானா மாட்டானா என்ற சந்தேகம் வேறு பேய் போல் அவளை பிடித்து கொண்டது. அந்த ஆட்டத்தில் அவள் தன்னை மறந்து போயிருந்தாள். அவன் மீதான நம்பிக்கை நாளுக்கு நாள் காணல் நீராய் மாறியது. அவளது உடல் நலிவதைக் கண்ட சிவகாமிக்கு பெருத்த வருத்தம்.
இப்போ கொஞ்ச நாளாதான் இவன் நல்லா இருந்தா, மறுபடியும் இப்போ உடஞ்சிட்டே போறாளே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. அவள் புலம்பிக் கொண்டிருக்க உள்ளே வந்த லட்சுமி எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்தாள். வா லட்சுமி, உன் மருமகளை பாத்தியா? எதுக்கு தான் சொன்னேன் மதினி கல்யாணம் வேண்டான்னு, ஆனா உன் மருமகன் பேச்சை கேட்டு நீயும் ஆடிட்டு இருக்க. இதுக ரெண்டையும் சேர்த்து வைக்கணும்னு உங்க அண்ணன் நினைச்சார். கடவுள் அப்படி நினைக்கலையே மதினி, நாம என்ன பண்ண முடியும்? இப்போ பாத்தியா, நல்லா சுத்திட்டு இருந்தவளை இப்படி படுக்க வச்சிட்டீங்க. இவன் வேற என்ன சொன்னாலும் காதுல வாங்க மாட்டான். கேட்டா வேற ஜோசியர்கிட்ட காட்டி பேசியாச்சு, அவர் பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்றாருன்னு சொல்லி என் வாயை அடைக்கிறான். என்னதான் பண்றதுன்னு தெரியல. நான் போய் அஞ்சுவை பார்த்துட்டு வரேன். உள்ளே சென்றவளின் பார்வை வட்டத்தில் கருத்து மெலிந்து கிடந்த அஞ்சனா விழுந்தாள். அதுவும் சாளரம் வழியே வெறித்து பார்த்து கொண்டுதான் அவள் இருந்தாள். அஞ்சனா, என்னடி இப்படி இருக்க? அத்தை பேசியதும் திரும்பி பார்த்தவள் மீண்டும் தன் பார்வையை திருப்பிக் கொண்டாள். உன்னைத்தான் கேட்கிறேன், எப்படி இருக்கேன்? நல்லா தான் இருக்கேன். அடியே உண்மையை சொல்லு, நீ நல்லாவா இருக்க? யாருடி அவன்? எது யாரு? திருக்கிட்ட வேற ஒரு பையனை விரும்புறேன்னு சொன்னியாமே, யாரு அவன்? அது நான் அவனை ஏமாத்துறதுக்காக சொன்னதுன்னு அதையும் சேர்த்து சொல்லியிருப்பானே, பிறகு எதுக்கு அத்தை கேள்வி கேட்குற? அது பொய்யா இருந்தா நான் கேள்வி கேட்டிருக்கவே மாட்டேன். சொல்லு, யார் அவன்? அப்படியெல்லாம் யாரும் இல்லை. உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது நீ சொல்றது பொய்ன்னு. உன் அப்பன் செத்தப்ப கூட நீ அழலை. அதுக்கப்புறம் அந்த துக்கத்தை மனசுலயே போட்டு உடஞ்சி போய் தான் நின்னையே தவிர உன் முகத்துல விரக்தியை நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு பார்க்குறேன். அதுக்கு காரணமானவன் யாரு? எவ்வளோ நாள் பழக்கம் சொல்லுடி. அத்தை, நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்காத. யாரும் இல்லை. யாரும் இல்லைன்னு உன் ஐயா மேல சத்தியம் பண்ணி சொல்லு. சத்தியமெல்லாம் எதுக்கு, பண்ணுடி. அவன் பேரு அந்தகன். எந்த ஊரு? பக்கத்து ஊரு. அப்பா அம்மான்னு யாரும் இல்லை. அங்கே ஆஸ்பத்திரியில் வச்சு தான் தெரியும். எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தை. அதுதான் நான் உன் மகன்கிட்ட சொன்னேன். ஆனால் அவன் கேட்கவே இல்லை. இப்போ சொல்லு, நான் என்ன பண்ணுறது? அவனை வீட்டில் வந்து பேச சொல்லிடி. அவனை நான் உன் மகன் கல்யாண சேலை கொடுக்க வீட்டுக்கு வந்த அன்னைக்கு பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அதுதான் இப்படி வேதனைப்பட்டுட்டு இருக்கியா? ஏன் அவன் வரல? உண்மையிலே உன் மேலே அவனுக்கு விருப்பம் இருந்ததா, இல்லை சும்மா பழகுனானா? அத்தை, அவன் காதல் பொய்ன்னு சொல்லாத, என்னால் ஏற்றுக்க முடியாது. அவனுக்கு ஏதாவது வேலை இருந்திருக்கும். அவன் வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா நானே போயிருப்பேன்ல. வர்ற கோவத்துக்கு உன்னை கழுத்தை நெரிச்சு கொல்லலான்னு வருதுடி. அறிவு கெட்டவளை, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? எனக்கும் மனசு இருக்கு அத்தை. மனசு மண்ணாங்கட்டின்னு கண்டமானிக்கு பேசாத. அடுத்த வாரம் திருமணல்மேடு கோவிலுக்கு போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. அவனை அடுத்து பார்த்தா அவனை நான் பார்க்கணும்னு சொல்லி வீடு எங்கே இருக்குன்னு கேட்டு வை, சரியா? சரி அத்தை, சோர்வாய் அவளும் சொல்ல அஞ்சு என்ற குரல் அவள் வீட்டில் கேட்டது. அந்த குரல், அதில் வழிந்த பாசம் இவ்வளவு நேரமாய் விரக்தியின் உச்சத்தில் இருந்தவளை நொடியில் மாற்றியது. சாரதி என்று கீழே வேகமாய் ஓடினான். டே சாரதி, கண்கள் கலங்க அவள் அழைக்க அவனும் அதே நிலையில் இருந்தான். எனக்கு இப்போதான் தெரியும். குரல் கமர அவன் பேச அவள் தந்தையின் நினைவில் அழத் தயாரானாள். பின் அவளே மனதை சமன் செய்து, சாரதி, ஐயா போகணும்னு இருந்திருக்கடா, போயிட்டார், என்ன பண்றது, நீ அழாதடா. அது சரி, எப்போ ஊர்ல இருந்து வந்த என்றான்.
இன்னைக்கு காலையில தான் அம்மா அஞ்சனா வீட்டுக்கு போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நடந்த விஷயத்தையே சொன்னாங்க. அதான் ஓடி வந்தேன். ச்சே, நான் அந்த சமயத்துல உன் கூட இல்லாம போயிட்டேன் அஞ்சு. இருந்திருந்தால் கூட அவளுக்கு தெரிஞ்சிருக்காதுடா சாரதி. அவ அப்போ பித்து பிடிச்ச மாதிரி இருந்தா. ஆஸ்பத்திரி கூட்டி போய் இப்பதான் சரியாயிருக்கா. ஐயாவை பத்தி பேசாம வேற பேசுங்கடா என லட்சுமி சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்துவிட சாரதியுடன் பேசிக்கொண்டிருந்தாள் அவள். இருவரும் நண்பர்கள். வேலைக்கு சென்றதால் மட்டுமே இருவருக்கும் இடையே கொஞ்சம் இடைவெளி வந்தது. திருவுக்கும் உனக்கும் கல்யாணம்னு அம்மா சொன்னாங்க. திரு உனக்கு ஏத்தவன் தான். வேற பேசலாம் சாரதி. ஏன் அவனை உனக்கு பிடிக்கலையா? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பிடிக்கல சாரதி. அப்படின்னா உனக்கு வேற யாரையோ பிடிச்சிருக்கு அப்படிதானே? ஆமா என்று சொன்னவள் அந்தகனை பற்றி சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த சாரதிக்கு தலை பயங்கரமாக சுற்ற ஆரம்பித்தது. உண்மையிலே இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சோ சந்தேகமாக பார்க்க வேறு செய்தான் அவன். என்னடா ஒரு மாதிரி பார்க்குற? ஏய் உண்மையை சொல்லு, எந்த கதை புக்கில் வர்ற நிகழ்வு இதெல்லாம்? கதையா? நான் சொன்னது எல்லாம் உனக்கு கதையிலிருந்து எடுத்து சொல்ற மாதிரியா இருக்கு. பின்ன கந்தர்வனாம் காதல் சொன்னானா, இவங்களும் சரின்னு சொன்னாங்களாம். அவரு இவ கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவாராம், வேற யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாராம். இப்படிலாம் சொன்னா இதை கதைன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? நம்புடா, நான் சொல்றது உண்மை. உண்மையா? சரி நம்புறேன். இப்ப அவன் இங்க இருக்கானா? கண்களை சுழல விட்டவள் இல்லை என்றாள். நீ கூப்பிட்டா வருவான்னு சொன்னியே, கூப்பிடு, வருவானான்னு பாக்குறேன். வந்தாலும் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். இங்க வந்த உடனே என் கண்ணு முன்னாடி இருக்க அந்த ஜாடியை தட்டிவிட சொல்லு, நான் நம்புறேன். அடுத்த வினாடி அந்த ஜாடி விழுந்து நொறுங்கி இருந்தது. காதல் ஆசை யாரை விட்டது? அத்தியாயம் 15 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயம் விரைவில். நன்றி.